உங்களுக்கு தெரியலை அப்படின்ன உடனே என்ன பண்ணுறீங்க? நேராக ஒரு டியூஷன் டீச்சரை கூட்டிகிட்டு போய் அந்த டியூஷன் டீச்சரை விட்டு எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, ஹண்ட்ரட் வரணும், வராது சார், என்னை சுட்டு போட்டாலும் எனக்கு மேத்ஸில் ஹண்ட்ரட் வராது, எனக்கு முப்பத்தஞ்சு வந்தால் போதும்னு நினைக்கிற ஆள் நான். இந்த ஸ்கூல்லையும் முப்பத்தஞ்சு மேத்ஸில் தேர்னா போதும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. மேத்ஸ் வரலன்னா கவலையே படாதீங்க, அதை பற்றி கவலையே படாதீங்க, பயப்படாதீங்க. மேத்ஸ் இல்லாமலும் இந்த உலகத்தில் வாழலாம். சாவடி அடிக்கிறீங்க போட்டு மேத்ஸில் ஹண்ட்ரட் வரலன்னா அவ்வளோதான், உன் வாழ்க்கையே போயிடும், ஒரு மண்ணாங்கட்டியும் போகாது சார். நேற்றுக்கு நியூஸ் வந்திருக்கு, வடநாட்டில் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வருத்தமான விஷயம், ஆனால் அதில் ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்கு. எதுக்குடா பாவி அரெஸ்ட் ஆன நீன்னு பார்த்தா, சார் அவன் சமோசா விற்கிறவன் சார். சமோசா விற்கிறவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா, சமோசா ஒரு ஐட்டம் மட்டும்தான் விற்பானா அவன் கடையில். ஆனால் அவனுடைய ஆனுவல் Turnover இன்கம் வந்து எண்பது லட்சம் ரூபாய். நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள இன்கம் இருந்தால் தான் ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம், நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் ஜிஎஸ்டி கட்டணும். எண்பது லட்சம் ரூபாய் சமோசா வித்துருக்கிறான், நீ ஜிஎஸ்டி கட்டலன்னு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மாணவர்களே, சகோதரிகளே, ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எண்பது லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விற்கலாம், மசால் வடை விற்கலாம், டீ போட்டு விற்கலாம். நாம என்ன செய்யறோன்றது முக்கியம் இல்லை, ஆனா நாம செய்யறதுல நம்மளை விஞ்சறதுக்கு ஒரு ஆள் இல்லாத மாதிரி நாம அதை செய்யறோமான்றது மட்டும்தான் முக்கியம். மேத்ஸ் வரலையா? தெளிவா சொல்றதுப்பா, மேத்ஸ் வரல எனக்கு, ஆனா இந்த பத்தாம் கிளாஸ் சனியம் வரைக்கும் நான் மேத்ஸை படிச்சாகணும், வேற வழி கிடையாது. எப்படியாவது என் உயிரை கொடுத்து முப்பத்தஞ்சு வாங்குறேன், அதோட விட்டுரு. ப்ளஸ் ஒன்ல செத்தாலும் மேத்ஸ் எடுக்க மாட்டேன். நீ இன்ஜினியர் ஆகணும் நானும் கனவு கண்டாலும் தனியாக நைட்டில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்லையும் கண்டுக்கோ, கலர்லையும் கண்டுக்கோ, நான் இல்லவே இல்லை அந்த ஆட்டத்தில். நான் அந்த மேத்ஸை படிக்க மாட்டேன். இல்லை உங்களுக்கு ஆர்ட்ஸ் வராதா, எனக்கு இது வராது, நான் ஃபுல்லாக சயின்ஸ் தான், நீ வேற எதனா செய்யணும்னு நினச்சா நான் பண்ண மாட்டேன், எனக்கு இதான் வரும், என்னை விட்டுரு. ஜெயிச்சாலும் நான் பொறுப்பு, தோத்தாலும் நான் பொறுப்பு. ஆனால் என்னைக்கு தோத்துட்டேன்னு உங்ககிட்ட வந்து அழமாட்டேம்மா அழமாட்டப்பான்னு உங்கள் அப்பாட்ட சொல்லி பழகுங்க. கால்குலேஷன் தப்பாயிடுச்சு, அளந்து வந்து பார்த்தா தப்பாயிடுச்சு. இப்போ விளையாடினவங்க கிட்ட கேட்பான் எதிர்பார்ட்டி, ஸ்கோர் போச்சா ஆட்டம் போச்சாம்பான்.
ஸ்கோர் போச்சா ஆட்டம் போச்சான்னா என்ன அர்த்தம்? அந்த ஆடுறவன் சொல்லுவான் அவன் கேப்டன் கிட்ட, அண்ணா ஸ்கோர் போச்சு சொல்லணும், நான் எப்படியாவது அடிச்சு தரேன்னு. அவன் ஆட்டத்து திறமையில நம்பிக்கை இருக்கவன் ஸ்கோர் போச்சுமா முதல்ல இருந்து ஆடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏய், ஒரு தடவை என்னுடைய கணக்கு தப்பாகி விட்டால் பரவாயில்லை, மறுமுறை முதலில் இருந்து தொடங்கி கடைசி வரைக்கும் வெற்றிகரமா ஆடுவண்டான்னு சொல்லும் பொழுது ஒரு டிஃபீட்டை எப்படி சந்திக்கணும்ன்றத சாதாரண கேம்ல வச்சு சொல்லி கொடுத்தாங்க. எங்க போச்சு அந்த கில்லி ஆட்டம் சார்? அதை விடுங்க. அதாவது ஒரு ஒரு மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன் ரொம்ப எளிமையா ஒரு கேம் சொல்றேன். செவன் ஸ்டோன்ஸ் முதுகு பஞ்சர்னு யாருன்னா ஆடி இருக்கீங்களா சார் நீங்க? ஒன்றும் இல்லை, ஏழு சப்ப சப்ப கல் இருக்கும். ஒரு ரவுண்டு வரைஞ்சிட்டு ஏழு கல் அது மேலே அடுக்கி வச்சிருவோம். தூரத்துல இருந்து அந்த பாலால அந்த கல்லை அடிக்கணும், ஏழும் கீழே விழுந்துரும். இப்ப ரெண்டு டீம் இருக்கும். ஒரு டீம் அந்த கல்லை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கணும். அதை அடுக்க விடாம எதிர் டீம் பாலை பிடிச்சி பாலாலே முதுகுல அடி சரியான உருண்டை கொடுப்பான். உண்டை வாங்கியிருக்கீங்களா? செம்ம உண்டையா இருக்கும், ரெட்டா இருக்கும். அந்த உண்டையை வாங்கும் போது என்ன நம்ம கத்துக்கிறோம் தெரியுங்களா? டேய், வாழ்க்கையில ஒன்ன அடுக்கட்டணும்னா பின்னாடி நிறைய உண்டை உழுண்டா, உண்டை உழுந்தாலும் அடுக்கட்டணும்ன்றதை கத்துக்க. நம்ம விளையாடணும், திருடன் போலீஸ் விளையாடணும். ஏன்? மொதல் ஒரு மணி நேரம் நாங்க திருடன் நீ போலீஸு, ரெண்டாவது ஒரு மணி நேரம் நீ திருடன் நாங்க நான் நான் போலீஸு, டீம் மாத்துவோம். என்ன அர்த்தம்? டேய், இன்னைக்கு திருடனா இருக்கும் நாளைக்கு போலீஸா இருப்பான், இன்னைக்கு போலீஸா இருக்கும் நாளைக்கு திருடனா இருப்பான். இதாண்டா வாழ்க்கை. இதை விளையாட்டுல சொல்லி கொடுத்தோம். ஆனா நாம இப்ப என்ன பண்ணிட்டோம், அதை விளையாட்டுல சொல்லி கொடுக்காம பப்ஜி யார் ஏதோ ஒண்ணு அப்படின்னு இப்படியே இருக்கிறோம். சார், விளையாட்டுன்றது இறங்கி மைதானத்துல ஆட வேண்டிய விஷயமே தவிர எவனோ ஆடுறத செல்போன்ல பாக்குறதுக்கு பேர் கேம்ஸ் கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் உங்க பெற்றோர்கள் நீங்க உங்க குழந்தைங்களை ரோட்ல இறக்கி தெருவுல நின்னு விளையாட விடுங்க, விளையாட விடுங்க சார். படிப்பெல்லாம் அப்புறம். அவன் ஒன்றும் டெண்டுல்கர் ஆக வேண்டாம், அவன் ஒன்றும் தோனி ஆக வேண்டாம், அவன் விராட் கோலி ஆக வேண்டாம். சும்மா ரோட்ல இருக்க பசங்களோட கவர் பாலோ கார்க் பாலோ மேட்ச் ஆடட்டும். சேம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரோட்ல ஆடட்டும். ஆடி தோத்து வேர்வையோட வீட்டுக்குள்ள வந்து அவன் மூஞ்சி கழுவி அவனே அவன் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு உட்கார்ந்துக்கும் போது ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வேற என்ன செய்யலாம்னு அவனுக்கு தோணும். பிசிக்கலாக எக்ஸாஸ்ட் ஆனதுக்கப்புறம் மைண்டுக்கு எதனா செய்யலாம்னு தோணும். அப்ப அவன் எடுத்து வச்சு படிக்கிறான் பாருங்க புஸ்தகத்தை, அதுக்கு பேர் படிப்பு.
அதனாலதான் பாரதி சொன்னான், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. நானா முட்டாளா சொல்லல பாரதி. இப்ப அந்த விளையாட்டுக்கே ஒரு ஸ்கோப் இல்லை அப்படின்னா எப்படி? ரெண்டாவது ஒரு விஷயம், உங்க குழந்தைங்களை விளையாட விடுறதுனால என்ன அட்வான்டேஜ் வரும் தெரியுங்களா? நல்லா விளையாடிட்டு வராங்கல்ல, பசிக்கும் பசிக்கும். அந்த நேரத்தில் நம்ம கொடுக்கறது தான் சாப்பாடு. கத்துவாங்க, முரண்டு பிடிப்பாங்க, ஏ இதான் இருக்கு, இஷ்டம்னா சாப்பிடலன்னா போகணுன்னு எனக்கு வேணாம், இன்னைக்கு இது தானே வீராப்பா போவாங்க. சரி வேணாம்னா ஓகேப்பா, வெளில வைக்கவா உள்ளே எடுத்து வச்சிருவோண்டா ஃப்ரிட்ஜில் அப்படின்னு நீங்கனாக்கா பயப்படுவான். வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் கவலை இல்லம்மா. நம்ம பாட்டுக்கு ஒன்றும் கவலைப்படாமல் உள்ளே போய் உட்காந்துடணும். வேணான்ட்டல ரைட், நான் பார்க்குறேன் ரைட், எனக்கு டைம் ஆச்சு தூங்க போகிறேன்ட்டு போயிடணும். ஒரு ரெண்டு நாள் இப்படி செஞ்சு பாருங்களேன், ஐயோ என் குழந்தை பசியா தூங்கட்டோங்க. இந்தியாவில் எத்தனையோ குழந்தைகள் இரவு பகல் ரெண்டு வேளையும் சாப்பாடு இல்லாம தூங்குறாங்க. திமிருக்காக ஒரு நாளைக்கு என் குழந்தை சாப்பிட மாட்டானா, சாப்பிடாதான்னு விடுங்க. ஆட்டோமேட்டிக்கா அடுத்த நாள்ல இருந்து ஐயோ கொலகாரி இவ, சாப்பாடு வேண்டான்னாக்கா அப்படியே நிர்தாட்சினியமா போவா, ராட்சசி நினைச்சு மரியாதைக்கு வந்து சாப்பிடுவாங்க. ஆனா என்னன்னா நமக்கு பயம். என்ன பயம்? நம்ம குழந்தைங்களை நாம தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம குழந்தைங்களுக்கு நாம தேவை, ஆனா நம்ம குழந்தைங்க மேல நாம அன்பு செலுத்தி கொண்டு இருக்கிறோம். நீங்க எப்படி பண்ணிட்டீங்க? பயந்து பயந்து இன்னைக்கு பெற்றோர்கள் நமக்கு தான் குழந்தைகள் தேவை, அவர்களுக்கு நாம தேவையே இல்லைன்ற மாதிரி ஒரு மாயையை கிரியேட் பண்ணிட்டீங்க. இந்த மாய வலையிலேருந்து பேரண்ட்ஸ் முதல்ல வெளியே வராத வரைக்கும் அந்த பேரண்டிங்கை உங்களால சரியா செய்ய முடியாது. ரெண்டாவது லெசன்ஸ், பாடங்கள். பாடங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஸ்கூல்ல நாற்பத்தைந்து பேரை வைத்துக்கொண்டு பாடம் சொல்லி கொடுக்கிறார்கள். நம்மெல்லாம் படித்த போது எப்படி தாத்தா பாட்டி எதனா இருந்தாக்க போய் ஹெல்ப்லைன் கேட்டோம்னா சொல்லி கொடுப்பாங்க. பெரிய அண்ணன் இருப்பான், அவன் சொல்லி கொடுப்பான். இல்லைன்னா பெரியப்பா பொண்ணு சித்தப்பா பொண்ணு யாருன்னா வருவா, அவன் சொல்லி கொடுப்பா. இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க டோட்டலாக டிபெண்டாக இருக்கிறது ரெண்டு பேர் மேலே. ஒன்று டீச்சர்ஸ், இல்லைன்னா விட்டா பேரண்ட்ஸ். இந்த ரெண்டு பேர் மேலே தான் டிபெண்டாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியலை அப்படின்ன உடனே என்ன பண்ணுறீங்க? நேராக ஒரு டியூஷன் டீச்சரை கூட்டிகிட்டு போய் அந்த டியூஷன் டீச்சரை விட்டு எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, ஹண்ட்ரட் வரணும், வராது சார், என்னை சுட்டு போட்டாலும் எனக்கு மேட்ச்சில் ஹண்ட்ரட் வராது, எனக்கு முப்பத்தஞ்சு வந்தால் போதும்னு நினைக்கிற ஆள் நான். இந்த ஸ்கூல்லையும் முப்பத்தஞ்சு மேட்ச்சில் தேர்னா போதும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. மேத்ஸ் வரலன்னா கவலையே படாதீங்க, அதை பற்றி கவலையே படாதீங்க, பயப்படாதீங்க. மேத்ஸ் இல்லாமலும் இந்த உலகத்தில் வாழலாம்.
சாவடி அடிக்கிறீங்க போட்டு. மேத்ஸில் ஹண்ட்ரட் வரணும்னா அவ்வளோதான், உன் வாழ்க்கையே போயிடும், ஒரு மண்ணாங்கட்டியும் போகாது. சார் நேற்றுக்கு நியூஸ் வந்திருக்கு, வடநாட்டில் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வருத்தமான விஷயம், ஆனால் அதில் ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்கு. எதுக்குடா பாவி அரெஸ்ட் ஆன நீன்னு பார்த்தா, சார் அவன் சமோசா விற்கிறவன் சார். சமோசா விற்கிறவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா, சமோசா ஒரு ஐட்டம் மட்டும்தான் விற்பானா அவன் கடையில். ஆனால் அவனுடைய ஆனுவல் Turnover இன்கம் வந்து எண்பது லட்சம் ரூபாய். நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ள இன்கம் இருந்தால் தான் ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம். நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் ஜிஎஸ்டி கட்டணும். எண்பது லட்சம் ரூபாய் சமோசா வித்துருக்கிறான், நீ ஜிஎஸ்டி கட்டலன்னு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மாணவர்களே, சகோதரிகளே, ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எண்பது லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விற்கலாம், மசால் வடை விற்கலாம், டீ போட்டு விற்கலாம். நாம என்ன செய்யறோன்றது முக்கியம் இல்லை. ஆனா நாம செய்யறதுல நம்மளை விஞ்சறதுக்கு ஒரு ஆள் இல்லாத மாதிரி நாம அதை செய்யறோமான்றது மட்டும்தான் முக்கியம். மேத்ஸ் வரலையா? தெளிவா சொல்றதுப்பா, மேத்ஸ் வரல எனக்கு. ஆனா இந்த பத்தாம் கிளாஸ் சனியம் வரைக்கும் நான் மேத்ஸை படிச்சாகணும், வேற வழி கிடையாது. எப்படியாவது என் உயிரை கொடுத்து முப்பத்தஞ்சு வாங்குறேன், அதோட விட்டுரு. ப்ளஸ் ஒன்ல செத்தாலும் மேத்ஸ் எடுக்க மாட்டேன். நீ இன்ஜினியர் ஆகணும் நானும் கனவு கண்டாலும் தனியாக நைட்டில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்லையும் கண்டுக்கோ, கலர்லையும் கண்டுக்கோ, நான் இல்லவே இல்லை அந்த ஆட்டத்தில். நான் அந்த மேத்ஸை படிக்க மாட்டேன். இல்லை உங்களுக்கு ஆர்ட்ஸ் வராதா, எனக்கு இது வராது, நான் ஃபுல்லாக சயின்ஸ் தான், நீ வேற எதனா செய்யணும்னு நினச்சா நான் பண்ண மாட்டேன், எனக்கு இதான் வரும், என்னை விட்டுரு. ஜெயிச்சாலும் நான் பொறுப்பு, தோத்தாலும் நான் பொறுப்பு. ஆனால் என்னைக்கு தோத்துட்டேன்னு உங்ககிட்ட வந்து அழமாட்டேம்மா அழமாட்டப்பான்னு உங்க அப்பாட்ட சொல்லி பழகுங்க. ஆனால் உங்ககிட்ட என்ன பிரச்சனை தெரியுமா? எனக்கு இது வரலன்னு மட்டும் சொல்லுவீங்களே தவிர உங்களுக்கு எது வருதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த வர்றதை வந்து நான் நல்லா பண்ணுவேன்ப்பான்னு ஒரு அஷூரன்ஸ் தர மாட்டீங்க. அதுலயும் நீங்க வந்து ஒரு ஃபேர் கேம் ஆட மாட்டேன்றீங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, அப்பா எனக்கு மேத்ஸ் முப்பத்தஞ்சு தான்ப்பா, just pray for my pass in maths. Tenth முடிஞ்ச உடனே இந்த மேத்ஸ் சரி என்ன கைட்டி விட்டுருவேன், போகி மாரி. அது அரக்கோணத்தில் கைட்டி விட வேண்டிய கம்பார்ட்மெண்ட்டு, கூட்ஸ் வண்டிக்கு போக வேண்டியது அது. மீதி நாலு சப்ஜெக்ட் கூட எனக்கு பிடிச்ச சப்ஜெக்டை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் எடுக்கிறேன். இதுதான் என் ஃபோக்கஸ். நான் இப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ணிட்டு இதை மாதிரி பண்ண போகிறேன், இந்த இடத்துக்கு நான் போக போகிறேன். சப்போஸ் நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கலைன்னா என்னடா பண்ணுவேன்னு நம்ம அப்பா அம்மா தெளிவாக ஒரு கேள்வி நம்மகிட்ட வச்சுருக்காங்க. ஒன்றும் கவலைப்படாத, அப்பா கிட்ட உங்ககிட்ட வந்து நான் நின்று அழமாட்டேன், நான் பெட்டி கடை வச்சு பொழைச்சிக்குவேன். ஏன்னா என்னைக்கு மருத்துவர் சிவராமன் மாதிரி இன்னைக்கு மருத்துவர் சிவராமன், அதுக்கப்புறம் அவர் தம்பி வருவார், அதுக்கப்புறம் அவர் தம்பி வருவார், அதுக்கப்புறம் அவர் புள்ள வருவான். எவனா இருந்தாலும் கடலை மிட்டாய் சாப்பிடுங்க நல்லதுன்னு சொல்லுவான். கடலை மிட்டாய் வச்சு பொழைச்சிக்குவேன்.
அதாவது என்ன பண்ண போறோன்றதுல நமக்கு கிளாரிட்டி இருக்கணும். உங்களை உங்களுக்கு வந்து என்ன வேண்டான்றதுல கிளாரிட்டி இருக்கு, that is very good. ஆனால் என்ன வேணுன்றதுலையும் உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும். அதை நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சரியாக சொல்லணும். நிறைய பேர் நீங்கள் அதை சொல்ல மாட்டீங்க. அப்போ சொல்லுங்கள், எனக்கு இப்படி பண்ண வேண்டியிருக்கு, நான் இப்படி ஒரு ப்ரோக்ராம் இருக்கேன், இப்படி ஒரு மைண்டில் இருக்கேன், இப்படி ஒரு இதில் இருக்கேன்னு. ரெண்டாவது, இன்னைக்கு வந்திருக்க செல்ஃபோன்ஸ். இந்த செல்ஃபோன்ஸு எந்த அளவுக்கு ஆகிப்போச்சுன்னா, ஷாம்லா அழகாக ஒரு கோடி காட்டினாங்க, ஃபேஸ்புக்கில் உங்கள் அம்மா அப்பாவை முதல்ல ஃப்ரெண்ட்ஸாக வைங்கன்னு. எங்ககிட்ட தான் நீங்கள் சண்டை போடுறீங்க, என்னன்னு செல்ஃபோன் வேணும், சரி வாங்கி தரவா, எனக்கு இந்த மாடல் செல்ஃபோன் தான் வேணும். ஏன்? என் பக்கத்து ஃப்ரெண்ட் அதை வச்சிருக்கா, இல்லை என் பக்கத்தில் இருக்க பையன் அதை வாங்கியிருக்கான், இந்த மாடல் தான் வேணும். சரி அந்த செல்ஃபோனையும் கொடுத்துட்டோம். கொடுத்த அப்புறமா அதில் ஒரு நம்பர் லாக்கிங் சிஸ்டமோ இல்லை ஒரு பேட்டர்ன் லாக்கிங்கோ போட்டுக்கிறீங்க அழகாக. நீங்கள் உள்ளே ஏதோ அர்ஜென்ட்டாக பை அடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு செல்ஃபோன் கால் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஓடி போய் அந்த ஃபோனை எடுத்தா, அம்மா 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 don't pick up my phone அப்படின்னு ஒரு கதர் கதறீங்க. ஏன்? That's my privacy. ஏய், ஃபோன் வாங்கி கொடுக்கறதுக்கு எங்கிட்ட வந்து நின்னல, அப்போ எங்கே போச்சு உன் ப்ரைவசி? எங்ககிட்ட தானே வந்து கேட்டீங்க, வாங்கி அதை கொடுத்ததுக்கப்புறம் ப்ரைவசின்றீங்க. சரி பரவாயில்ல ப்ரைவசி. அதே ஃபோனை உள்ளே எடுத்துக்கிட்டு போய் அந்த நம்பர் லாக்கிங் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணிட்டு கட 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 கடன்னு ஒன்று டைப் படித்து ஃபேஸ்புக்கில் பண்ணுறீங்க. என்னன்னு? Feeling very annoyed with my mom, she is picking up my phone always, no privacy in this ஹவுஸ்னு ஒரு மெசேஜ் அடித்து உங்கள் ஃபேஸ்புக்கில் போடுறீங்க. அப்போ என்ன தெரியுது? ஷர்மிளாவுக்கு அவங்க வீட்டில் ப்ரைவசி கிடையாது, அவங்க அம்மா twenty four into seven choke பண்ணுவாங்க, செல்ஃபோனில் எது வந்தாலும் டிஸ்கஸ்ட் பண்ணுறாங்க எடுத்து பார்த்து அப்படின்ற உன்னோட ப்ரைவேட் ஃபீலிங்கை இந்த உலகத்துக்கே சொல்ற. அப்ப எங்க போச்சு உன் பிரைவசி? எங்க போச்சு உன் பிரைவசி? அப்பா அம்மாட்ட வந்து பர்சனலா இருக்கணும், உலகத்துக்கிட்ட பிரைவேட்டா இருக்கணும். நீங்க மாத்தி செய்கிறீர்கள் சகோதர சகோதரிகளே. உலகத்துக்கிட்ட வந்து பிரைவசியை மெயின்டைன் பண்ணாம அப்பா அம்மாட்ட பிரைவசி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இந்த நேரத்தில் பேரண்ட்ஸ்க்கு ஒன்று சொல்றேன், ஒன்று இரண்டு விஷயங்களை தவிர நம்ம குழந்தைங்களோட ஏஜ் கருதி மற்ற விஷயத்துல நாம ஒரு மண்ணாங்கட்டி பிரைவசியும் நமக்கு தேவை இல்லை என்பது என் தாழ்மையான கருத்து. நம்ம எங்க போறோம், யாரை கூட பேசுறோம், எங்க இருக்கோம், எப்ப வருவோம், எல்லாத்தையும் நம்ம பசங்க கிட்ட சொல்லலாம், சொல்லணும். செல்போனா இருந்தா பாத்துக்கோ, என் செல்போன்ல நீ என்ன பார்த்தாலும் எனக்கு இல்லை, இமெயில் இதான் பாஸ்வேர்டு, ஓபன் பண்ணி பாரு, எனக்கு வர்ற எதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன் ஏன் இமெயில் எடுத்து நீ பார்த்தியானா உனக்கு தெரியாத எந்த ரகசியமும் நான் வச்சுக்க மாட்டேன் வாழ்க்கையில. நான் நாம என்னைக்கு குழந்தைங்க கிட்ட சொல்றோமோ அன்றைக்கு தான் தவறுகள் வாழ்க்கையில எந்த பிரைவசியும் இல்லை, அப்பா அம்மாக்கு தெரியலான்ற அந்த ஓப்பன்னஸ்க்கு பசங்க வருவாங்க.
ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார்.
கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். ஆக்கம் இழந்தேமென் ஜல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார் முழுவ விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள்.